ஸ்ரீ குருப்பியோ நமக. சும்மா இரு சொல்லற. ஆறுமுகப்பெருமான் அருணகிரிநாதரை தடுத்து ஆட்கொண்ட பின் அருளிச்செய்த முதல் உபதேசம், முதன்மையான உபதேசம். இதை பற்றி மெய்ப்பொருளை பற்றி சிந்தித்து பார்க்கலாம். வார்த்தையை பயன்படுத்தாத குரல் ஒன்று உள்ளது, அதை கேளுங்கள் என்பது சுஃபி ஞானி ஹஸ்ரத் ரூமியின் கூற்று. இரு வேறு உலகத்து இயற்கை, திரு வேறு தெள்ளியராதலும் வேறு என்பது வள்ளுவர் பெருமானின் thirukkural உபதேசம். இரு வேறு உலகத்து இயற்கை. ஒவ்வொரு மனிதனுக்கும் இரண்டு விதமான குரல்கள் இயற்கையாகவே இறைவனால் அருளப்பட்டிருக்கிறது. ஒன்று, வார்த்தையை பயன்படுத்தி தம் நாவின் வழியே அனைவரும் கேட்கும்படி வெளிப்படுத்தும் மனித குரல். மற்றொன்று, வார்த்தையை பயன்படுத்தாத, ஆனால் அவரவர் அகத்தின் உள்ளேயே மற்றவர் எவருக்கும் கேட்காத தன்னில் தானாகவே இருந்து ஒலித்துக் கொண்டிருக்கும் தெய்வத்தின் குரல். திருவேறு. ஆனால் இவ்வியற்கையில் இறை அருளை விரும்பி நாடாத பெரும்பாலான மக்கள் பிறந்ததிலிருந்து இறக்கும் வரை வார்த்தையை மட்டுமே பயன்படுத்தும் மனித குரலை மட்டுமே கேட்டு அறிந்திருக்கிறார்கள். வார்த்தையை பயன்படுத்தாத திரு என்னும் தெய்வீக குரல் அவர்களால் அறியப்படாமலேயே, அதாவது கேட்கப்படாமலேயே திரு வேறு என்று வள்ளுவர் பெருமான் குறிப்பிட்டுள்ளது போன்று திரு வேறாகிவிட்டது. தெள்ளியராதலும் வேறு. ஆனால் அதே இயற்கையில் திரு வேறு என்பது குருவருளால் திருவருளாக மாறி அதன் மூலம் தெல்ல தெளிவும் அடைந்த வெகு வெகு சிலருக்கு மட்டுமே அகர்மத்தில் கர்மமாக, அதாவது சும்மா இரு என்ற செயலற்ற நிலையில் செயலாக, சொல்லற என்ற வார்த்தையை பயன்படுத்தாத, அதாவது சொல்லாமல் சொல்லும் சிவாய நம என்னும் பஞ்சாட்சர மந்திரமாக தெளிவடைந்த அவர் அகத்தின் உள்ளேயே தன்னில் தானாகவே விளங்கி கொண்டு இடைவிடாமல் சதா ஒலித்து கொண்டிருக்கும் திருவேறாகிய தெய்வத்தின் குரலை கேட்கும் அரிய வாய்ப்பு கிட்டும். அதன் மூலம் மனித குரல் நாளடைவில் மங்கிப்போய் தெய்வத்தின் குரல் மேலோங்கி நிற்க இயற்கையை வென்று மரணமில்லா பெருவாழ்வை பெற்று சிவகதி சேர்வார்கள். சிவசிவ என்கிலர் தீவினையாளர், சிவசிவ என்றிட தீவினை மாளும், சிவசிவ என்றிட தேவரும் ஆவர், சிவசிவ என்ன சிவகதி தானே. திருச்சிற்றம்பலம்.